தமிழ் சொந்தங்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சென்ற வருஷம் பட்ஜெட்ல உங்களை சந்தித்த பிறகு இன்று உங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சி. இந்த மரியாதை பரிமாற்றங்கள்ல நேரத்தை செலவழிக்கிறத விட நம்ம நேர சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம். இந்த முன்னோட்டத்துக்குள்ள ஆரம்பிக்கிறேன்னா, இப்போ பட்ஜெட்டை பத்தி நீங்க பல சப்தங்களை கேட்டிருப்பீங்க. இனி வரலும் பட்ஜெட் உரை படிக்கப்பட்ட பின் பல சப்தங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த காணொலியில நீங்கள் கேட்காத சப்தம் மட்டுமே ஒலிக்கும். எந்த கூகுள் சர்ச்சிலும் கிடைக்காத கருத்துக்களை முதன் முதலில் பதிவு செய்யும் காணொளி இது. சொல்லப்படாத, உங்களுக்கு தெரியப்படுத்தப்படாத பல பட்ஜெட் விஷயங்களை உங்கள் முன் கொண்டு வருவதுதான் இந்த காணொளியின் நோக்கம். எந்த மீடியாலையும் வராத நான் வருடா வருடம் பட்ஜெட் டிஸ்கஷனுக்கு மட்டும் நான் தமிழ் சொந்தங்களோடு இணைவதில் எனக்கு என்றென்றும் மகிழ்ச்சி. இப்போ பல்வேறு கருத்துக்கள், முடிவில்லாத தொலைக்காட்சி விவாதங்கள், வீறு கொண்டு எழுகின்ற 1000 வாட்ஸ்அப் கருத்து கண்ணாயிரங்கள், கேலியும் கிண்டலும் நிறைந்த சோசியல் மீடியா மீம்ஸுகள், இவையெல்லாம் உங்களிடம் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது நான் அறிந்ததுதான். விவாதம் வாதத்தை விட சிறந்தது. வாதம் என்பது யார் சரி என்று கேட்பது, விவாதம் என்பது எது சரி என்று கேட்பது. விவாதமே இந்த உரையினுடைய நோக்கம். இந்த பட்ஜெட்ல விமர்சனங்கள் பலவற்றை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதனால நீங்க கேட்டதே திருப்பி கேட்காம எந்த சேனலிலும் நீங்கள் கேட்காத புதிய கோணத்தை, சொல்லப்படாத விஷயங்களை இதில் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு நான் கேரண்டி. அந்த கமெண்டேட்டர்ஸ் are not experts. அதனால நீங்கள் அனுமானத்திற்கு முன் அறிய முற்படுங்கள், தீர்ப்பளிக்கும் முன் தெரிந்து கொள்ளுங்கள் என்று உங்களை கேட்டு இந்த விவாதத்துக்குள்ள போகலாம். இது போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். ஏன்னா பல பேர் பல விஷயங்களை சொல்லியிருப்பான். சில பேர் இது நல்ல பட்ஜெட்டுங்கிறான், சில பேர் இது காகித பட்ஜெட்டுங்கிறான், சில பேர் இது பீகார் பட்ஜெட்டுங்கிறான், சில பேர் இதுக்கு ஒன்றுக்கும் உதவாத பட்ஜெட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவரவர் பார்வையில் 1000 அர்த்தங்கள். இதுல ஒரு கதையில ஆரம்பிச்சு சொல்றேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு செல்வந்தர் அவருடைய 10 வயசு பையனை கூட்டிகிட்டு போறாரு. அவரு ஒரு கிராமப்புறத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எளிய மக்கள் எப்படி வாழ்க்கை நடத்துறாருன்னு நம்ம பையனுக்கு தெரியணுமே, இவன் பெரிய மேல்தட்டிலே இருக்கானேன்னு சொல்லிட்டு அங்க அழைச்சிட்டு போறாரு. ஒரு நாள் ஒரு இரவு ஒரு விவசாயியோட வீட்டுல தங்குறாரு. தங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வர்றாரு பையனை அழைச்சிட்டு. பையன்கிட்ட கேட்கிறாரு, என்னப்பா நீ இந்த ட்ரிப்பில் கத்துக்கிட்ட, உனக்கு இந்த ட்ரிப்ல என்ன பிடிச்சது, எளிமையாக எப்படி வாழ்கிறார்கள் என்பதை கத்துக்கிட்டியான்னு கேட்கிறார். அதுக்கு பையன் சொல்றான், அப்பா எனக்கு தெரிந்தது இவைதான். நம்ம வீட்டுல ஒரு நாய் இருக்கு, அவங்க வீட்டுல 4 நாய் இருக்கு. நம்மளுடைய வீட்டுல நீரூற்று நம்மளுடைய தோட்டத்துல இருக்கு, ஆனால் அவங்க வீட்டுல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல நீண்ட நீரோடை இருக்கு. நம்ம வீட்டுல இம்போர்ட்டட் விளக்குகள் நம்ம வீட்டுல இருக்கு, ஆனா அவங்க வீட்டுல நட்சத்திர கூட்டங்கள் வானம் பார்த்த வீடா இருக்கு, அதனால நட்சத்திர கூட்டங்கள் தெரியுது. அதே போல நம்ம வீட்டினுடைய தோட்டம் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டியோட எண்டாகுது, ஆனால் அவங்க வீட்டுல திறந்து கிடக்கிறது. நம்ம வீட்டு மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில எண்ட் ஆகல. அதனால அப்பா நாம் எவ்வளவு ஏழை என காட்டியதற்கு நன்றி அப்பாங்கிறான். இப்ப அப்பா வந்து பையனை எளிய மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்னு கத்துக்கடான்னா, அவ எளிய மக்களிடம் உள்ள அந்த ஒரு பாக்கியம் தனக்கு கிடைக்கலையேன்னு அவன் சொல்றான். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லென்ஸ் போட்டு பாக்குறாங்க. அதே மாதிரிதான் இந்த பட்ஜெட்டை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியில விமர்சிக்கிறாங்க. பீகார் பட்ஜெட்டு, காகித பட்ஜெட்டு, ஒரு சில பேர் பிரமாத பட்ஜெட்டுன்னு வேறு வேறு விமர்சனம் வைக்கிறாங்க. இதுல என் பங்குக்கு நானும் என்னுடைய பார்வையையும் உங்களிடம் வைக்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த பட்ஜெட் டிஸ்கஷன் நீங்க முழுமையா கேளுங்க. இதை ஒரு கேப்சூல் மாதிரி ஒரு 10 நிமிஷத்துல சம்மரியா கொடுப்பதுங்கிறது ஒரு தீர்வாகாது. உங்களுடைய டாக்ஸ் மணி, உங்களுடைய பணம், உங்களுடைய வரி, அந்த வரி எப்படி நாட்டுல செலவழிக்கிறாங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம். நீங்கள் தெரிந்து உங்க பணத்தை எப்படி செலவழிக்கிறாங்கன்னு தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். அதனால வித்தகர்கள் எக்ஸ்பர்ட்னு அவங்க பாட்டுல குழப்புகிற வேலையில உங்களையே ஒரு பட்ஜெட் வித்தகனாக்குவதுதான் இந்த காணொலியின் நோக்கம். இந்த காணொலி முடிவுல நீங்களே ஒரு எக்ஸ்பர்ட் ஆகி உங்களாலே இந்த பட்ஜெட்டை பற்றி உங்கள் கருத்தை நீங்களே ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதுதான் எங்களுடைய அப்ஜெக்டிவ். இந்த பொருளாதாரங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போக முடியாது. ஏன்னா இது உங்களோட வரி பணம். இதை வந்து நீங்க தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிட்டு, ஆனால் அதே நேரத்தில் உங்களை ரொம்ப பேர்டன் பண்ணாம, ஜார்கன்ஸ்லாம் யூஸ் பண்ணி பேர்டன் பண்ணாம எளிமைப்படுத்தி கதைகளோடு உங்களோடு இணைகிறேன் இந்த பட்ஜெட் விவாதத்தில் என்று சொல்லுவாங்க. Knowledge is piling up of facts, wisdom is simplifying இட்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இது வந்து பைலிங் அப் ஆஃப் ஃபேக்ட்ஸ் இல்லை, இதை எவ்வளவு எளிமைப்படுத்த முடியுமோ அதை அந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம்.
இப்போ நிறைய காம்ப்ளெக்ஸ் ஜார்கன்ஸ்லாம் யூஸ் பண்ணாம, அதெல்லாம் உங்களை தாக்காமல் எளிமைப்படுத்தி இந்த விவாதத்தை செய்ய முடிவெடுத்தேன் நான். ஸோ ஏன்னா வரிப்பணம், உங்க வரிப்பணத்தினுடைய எஃபெக்டிவ் யூட்டிலைசேஷனை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இந்த பட்ஜெட்ல இப்ப நான் இந்த காணொலியில என்னுடைய பார்வை ஒரு பயனாளியாக இல்லை, எனக்கு எவ்வளவு வரிச்சலுகை கிடைச்சது அப்படிங்கிறத ஒட்டி பார்க்கக்கூடிய அந்த ஒரு மைக்ரோ பார்வை இல்லை. இந்த பார்வை ஒரு படைப்பாளியின் பார்வை. இந்த பட்ஜெட்டை படைக்கின்ற ஒரு படைப்பாளி எப்படி இதை அணுகுகிறான் என்ற பார்வை. என் வாழ்நாளில் இந்த நாடு வளர்ந்த நாடாக வேண்டும் என்ற ஆதங்கத்துடன் பார்க்கின்ற தலைவனின் பார்வை. என் எதிர்கால சந்ததியினர் வேலை தேடி வெளிநாடு போகக்கூடாது, சுற்றுலா பயணியாகத்தான் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற தலைவனின் பார்வை இது. உங்கள் உலகின் பெரிய சிற்பி மைக்கேல் ஆஞ்சலோட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி இவ்வளவு உயர்ந்த கலைநயம் படைத்த சிற்பங்களையே படைக்கிறீர்கள்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, நான் ஒரு கல்லை பார்க்கும்போது அதனுள் புதைந்து கிடக்கிற சிற்பத்தை தான் பார்க்கிறேன், அந்த சிற்பத்தை மறைத்து கொண்டிருக்கின்ற அந்த பகுதிகளை நீக்குகிறேன், அதுதான் நான் செய்யற வேலை அப்படின்னு சொன்னார். அதே போல வளர்ந்த பாரதத்தையே கவனிக்கின்ற தலைவனும் அவனுடைய குழுவும் எப்படி இந்த பட்ஜெட்டை உருவாக்குகிறார்கள் என்ற தேசப்பற்று பார்வையில்தான் இந்த விவாதத்தை நான் பார்க்கிறேன். எழுகின்ற பொழுதெல்லாம் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று விழும்போதெல்லாம் எழுந்து நின்று எதுவும் என்னால் செய்ய முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கை பார்வை இந்த காணொலியின் பார்வை. இப்போ அடுத்த சாப்டர் என்னன்னா, நம்ம அடிப்படை பொருளாதார சொற்கள், பேசிக் கான்செப்ட்ஸ். இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டா தான் நம்மளால பட்ஜெட் அனாலிசிஸ் கரெக்டா பண்ண முடியுங்கிறதுனால முதல்ல நம்ம அந்த பொருளாதார சொற்கள் என்னென்ன பின்னாடி நம்ம யூஸ் பண்ண போறோங்கிறத முதல்ல சொல்றேன். ஒன்று, ஜிடிபி. இது நீங்க அடிக்கடி கேட்ட வார்த்தை எனி பொருளாதார டிஸ்கஷன்ல. ஜிடிபினா என்ன அப்படின்னா, ஒரு உள்நாட்டு பொருள் சரக்கு மற்றும் சேவை இவைகளின் பண மதிப்பு. இது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தின் குறியீடு. சில எண்களை நம்ம எப்போதும் நினைவுல வச்சுக்கணும். அதனால இந்த ஜிடிபிங்கிறது ஒரு முக்கியமான டேர்ம். இது வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய குறியீடு. இந்த ஜிடிபியை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுவோம்னா, இது வந்து C plus I plus G plus NX. சின்னா நுகர்வு, கன்சம்ஷன், ஐனா இந்த business investments in the fixed capital, business investments. Jeena government spending, அதுக்கப்புறம் என்எக்ஸ்னா எக்ஸ்போர்ட் மைனஸ் இம்போர்ட், அதனுடைய நெட். இது நாலு எலிமெண்ட்டும் சேர்ந்தது தான் ஒரு ஜிடிபி. இந்த ஜிடிபியை ஏற்றுறதுக்கு வழின்னா என்ன வழின்னா, நேர் வழி என்னன்னா இந்த நுகர்வை ஏற்றலாம், இந்த மூலதனம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்றலாம், private sector investment, government sector இன்வெஸ்ட்மெண்ட்டை government spend பண்ணலாம், எக்ஸ்போர்ட்டை ஏற்றலாம், இம்போர்ட்டை குறைக்கலாம். இவ்வளவுதான் வழிகள். இது நேர் வழி. குறுக்கு வழி, குரூக்ஸ் வழி இருக்கு. அதெல்லாம் எப்படி அது வருதுன்னு பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம ஜிடிபிங்கிறது என்னங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது ஜிடிபி பை காம்பனண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய ஜிடிபி 100ன்னு சொன்னா அதுல நம்ம கன்சம்ஷன், அதாவது நுகர்வு இருக்கு பாருங்க, அது 60%, கவர்மெண்ட் கன்சம்ஷன்ங்கிறது ஒரு 10%, இன்வெஸ்ட்மெண்ட் இன் பிக்சட் கேபிட்டல் அப்படிங்கிறது 33%. ஸோ இதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட்டுங்கிறது 22%, இம்போர்ட்டுங்கிறது 25%. So there is net நெட்டுங்கிறது negative 3%. So நுகர்வு 60%, government spending 10, investment in fixed capital 33, net of export import -3, இதெல்லாம் சேர்ந்தா 100. ஸோ இதில் என்னன்னா நம்மளுடைய ஜிடிபியில் மேஜர் காம்பனண்ட் என்னன்னு சொன்னா நுகர்வு, கன்சம்ஷன். இப்போ அதே மாதிரி யூஎஸ்ல நமக்கு 60% இருக்கும்போது யூஎஸ்ல 70 68% நுகர்வு. ஆனா சைனாவை பார்த்தீங்கன்னா அந்த நுகர்வு கன்சம்ஷனுங்கிறது 39% தான் சைனால. ஸோ அந்த ஜிடிபியில் நமக்கும் சைனாக்கும் வித்தியாசம் உண்டு. நுகர்வு வந்து அங்கே அவ்வளோ டாமினன்ட் இல்லை. யூஎஸ்ல நம்மளோட டாமினன்ட் 70%, நமக்கு 60%. அப்போ சைனால என்னதான் டாமினன்ட்னா இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஃபிக்ஸட் கேபிட்டல் 40%, நம்ம 33%. அண்ட் சைனால எக்ஸ்போர்ட் நெட் ஆஃப் இம்போர்ட்டுங்கிறது அதில் மைனஸ்ல இல்லை, அங்கே எக்ஸ்போர்ட் மிக அதிகம், 18% ஆஃப் ஜிடிபி எக்ஸ்போர்ட், 14% import. So 4% net of export import அது வந்து அவங்களுக்கு. வேற நம்ம நெட் ஆஃப் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் 3% negative. ஏன்னா நம்ம ஆயில் இம்போர்ட் நமக்கு ஒரு ப்ராப்ளம். சைனால ஆயில் எக்ஸ்போர்ட் இருந்தால் அவங்கள்ட்டையும் ஆயில் இல்லை, ஆயில் இம்போர்ட் இருந்தாலும் சைனாவுடைய எக்ஸ்போர்ட் எக்ஸ்ட்ராடினரி. அமெரிக்காவுக்கே அவங்க $1 ட்ரில்லியன் அனுப்புறாங்க. ஸோ ஆக இதெல்லாம் காம்பனண்ட் ஜிடிபி வந்து எப்படி காம்பனண்ட் என்னென்ன உண்டுங்கிறத பார்த்தோம். அடுத்தது ஜிடிபி நாமினல். இந்த ஜிடிபி நாமினல்னா என்ன சொல்லுவாங்க, டாலர்ல சொல்லுவாங்க. இப்போ நாம சொல்றோம் இல்லையா, 5 ட்ரில்லியன் பொருளாதாரம், 3 ட்ரில்லியன் பொருளாதாரம், 10 ட்ரில்லியன் பொருளாதாரம்னு ரேங்கிங்லாம் கொடுக்குறோம் இல்லையா? அந்த பொருளாதாரம் அது வந்து நாமினல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபினா என்னன்னா இன்ஃபிளேஷனை சேர்த்தா, அதாவது ஒரு அந்த பொருளாதார குறியீடுங்கிறது ஒரு பேஸ் இயர்ல எல்லாத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ணா, பல இயர் பல வருஷங்கள் ஒரு வருஷத்தை பேஸ் பண்ணி பண்ணா அது ரியல் ஜிடிபி. அந்த ரியல் ஜிடிபியோட அந்த வருஷத்து இன்ஃபிளேஷனை சேர்த்தீங்கன்னா அது வந்து நாமினல் ஜிடிபி. ஸோ இப்போ ஜென்ரலாக ரேங்கிங்லாம் நாமினல் ஜிடிபி இன்ஃபிளேஷன் சேர்ந்தது தான் இது பண்ணுவாங்க. இப்போ 4.2% 2 ட்ரில்லியன் டாலர் நம்மளுடைய ஜிடிபி இப்போனா அது ஜிடிபி நாமினல். ஜிடிபி நம்மளுடைய இயர் வைஸ் பார்த்தீங்கன்னா 2014 மோடி வரும்போது இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து 2 ட்ரில்லியன் டாலர். 25 இந்த வருஷம் மார்ச்ல இது 4.2 ட்ரில்லியன் டாலர்ல முடியும். நியர்லி டபுள். அந்த ரெண்டுங்கிறது 4 ஆயிருக்கு. இந்த ஜிடிபி குரோத் இன்னும் அடுத்த கான்செப்ட் ஜிடிபி குரோத்னா பர்சன்டேஜ்ல சொல்லுவாங்க. இந்த ஜிடிபி குரோத் அகைன் நாமினலா ரியலான்னு பார்க்கணும். நாமினல்னா பாருங்க, 11% இன்ஃபிளேஷன் சேர்ந்தது, 4%, 4% 4.5% இன்ஃபிளேஷன் சொன்னா 11 மைனஸ் 4.5 6.5% குரோத்தும்பாங்க. So GDP growth rate real அப்படின்னா 6.5, நாமினல்னா 11. ஜென்ரலா ஜிடிபி குரோத் ரேட்டை ரேங்க் பண்ணும்போது ரியல் ஜிடிபியில தான் பேசுவாங்க. ஜென்ரலா அந்த ஜிடிபி நாமினல்னு அந்த டாப் லைன் 5 ட்ரில்லியன் 10 ட்ரில்லியன் பேசுவாங்களா, அது நாமினல்ல பேசுவாங்க. இது ஒரு வழக்கம். இப்போ அந்த ஜிடிபி ரியல் குரோத் ரேட் எப்படி இருந்ததுன்னா 2014ல 7.4 இருந்தது, 15ல 8, அதுக்கப்புறம் 6.8, 6.5 இப்படி வந்தது. கோவிட் வருஷத்துல அது நெகட்டிவா போச்சு, 5.8. கோவிட் நெகட்டிவா போன பிறகு அடுத்து விழுந்தோம், அடுத்த வருஷம் வேகமா விழுந்தோம், 9.7% ஆச்சு. அதுக்கப்புறம் 7, 7.6, 8.2. ஸோ இந்த வருஷத்துல 6.5. ஸோ ஆவரேஜா இந்த 2014லேருந்து 25 வரலும் இந்த மோடி சர்க்கார்ல என்ன ஆவரேஜ்னு சொன்னா 6.8%. இதுல கோவிடை ஒண்டி வருஷத்தை ஒண்டி எலிமினேட் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அபவுட் 8% குரோத். இப்போ ஜிடிபி குரோத் 2005லேருந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 2005லேருந்து 14 அஃப்கோர்ஸ் யூபிஏ சர்க்கார், 14லேருந்து 25 மோடி சர்க்கார். 2005லேருந்து 2009 6.9% ஜிடிபி ரியல் குரோத் ரேட். 2010லேருந்து 14 6.2%, 15லேருந்து 19 6.9, 2020லேருந்து 25 5.5. இந்த 5 வருஷத்துல கோவிட் இன்டர்வீன் ஆகுது. கோவிட் எடுத்துட்டோம்னா 6.8%. ஆக அந்த 6.8%ங்கிறது ரெண்டு கவர்மெண்ட்டும் குரோத் இருந்தது. ஸோ இது ஜிடிபி குரோத் ரேட்டினுடைய நம்பர்ஸ் நீங்க மனசுல வாங்கிக்க வேண்டியது. பட் இந்தியா தான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங். அந்த ஜிடிபி குரோத் ரேட் உலக அளவில் யாருக்கு அதிகமா இருக்குன்னா இந்தியாவுக்கு தான் அதிகமா இருக்கு.
இப்போ இந்தியாவுடைய ஜிடிபி நம்ம 4.2 ட்ரில்லியன் அப்படின்னு டாலருங்கிறோம். இப்போ இன்னி டேட்ல அமெரிக்கா வந்து அதுக்கு ஈக்குவலண்டா 30 ட்ரில்லியன் டாலர், அதுக்கப்புறம் சைனா 20 ட்ரில்லியன் டாலர், அதுக்கு அடுத்தது ஜெர்மனி, அதுக்கு அடுத்தது ஜெர்மனி, அதுக்கப்புறம் ஜப்பான். ஜப்பான் வந்து 4.5, நம்ம 4.2. நம்ம இப்போ இந்த வருஷ கடைசியில ஜப்பானை வந்துட்டு 5லேருந்து 4 ஆயிடுவோம். இப்போ நம்ம இருக்கிற பொசிஷன் 5. 2014ல 10ல இருந்திருக்கோம், இப்போ 5க்கு வந்துட்டோம். இந்த 5ல இருந்து நம்ம இந்த வருஷ கடைசியில ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நாம 4வது இடத்துக்கு போயிடுவோம். 2028 அந்த ரேஞ்சில் நம்ம ஜெர்மனி 3வது இடத்துல இருக்கோம், தள்ளிட்டு நம்ம 3வதுல இருப்போம். ஸோ இதுதான் இந்த ஜிடிபியினுடைய நம்பர்ஸ் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நமக்கு பின்னாடி யூகே வருது, அதுக்கப்புறம் பிரான்ஸ் வருது, அதுக்கப்புறம் இத்தாலி, அதெல்லாம் கனடா, பிரேசில் அதெல்லாம் வருது. ஸோ நம்ம பொசிஷன் இன்னைக்கு 5, இந்த வருஷ கடைசியில் 4, 2028ல 3 ஆகும் ஜெர்மனியை தள்ளிட்டு. சரியா? இப்போ அடுத்ததுன்னா ஜிடிபி பெர் கேபிட்டா. இது ஒரு பாப்புலர் நம்பர் இந்தியாவில். அவங்கவுங்க பொழுதுபோக்கா மீம்ஸ் எழுதுவான், இந்தியா பெர் கேபிட்டா பங்களாதேஷோட குறைச்சலா இருக்கு இந்தியா, ஸ்ரீலங்காவோட குறைச்சலா இருக்குன்னு அவன் பாட்டில் மீம்ஸ் எழுதிட்டு போவான். அந்த ஜிடிபி பெர் கேபிட்டானா என்னன்னா, அந்த ஜிடிபி நாமினல் வேல்யூ சே 4.5 ட்ரில்லியன் டாலர்னா divided by number of population. So 4.5 trillion dollar divided by அந்த 140 கோடி ஜனங்கள். ஸோ இதை கொண்டு வர்றது தான் இது. ரொம்ப ஈஸியாக பங்களாதேஷோட கம்மியாக பர் கேபிட்டா ஜிடிபி அதில் அந்த ரேங்கிங்கில் நம்ம 120 இருக்கோம் இன்னைக்கு. வெரஸ் நம்ம அந்த ஜிடிபி நாமினல்னு அந்த டாப் லைன்ல அதுல வந்து நம்ம 4.2 ட்ரில்லியன்ல நம்ம அதுல 5வது இடத்துல இருக்கோம். வெரஸ் இந்த ஏன்னா மக்கள் தொகை அதிகம், அதனால வருது. ஸோ 1987ல நம்ம ஜிடிபி பெர் கேபிட்டாங்கிறது வெறும் $300. அதே நேரத்துல சைனாவும் $300. நாமளும் சைனாவும் ஒரே இடத்துல தான் இருந்தோம். 1987ல அமெரிக்கா $12,000. இப்போ 2025ல நம்மளுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா $300ல இருந்து 10 டைம்ஸ் வளர்ந்து இப்போ நம்ம $3,000 இருக்கோம். ரேங்கு 120. சைனா $300 இருந்தது 50 டைம் வளர்ந்து இன்னைக்கு அவங்க $15,000 இருக்காங்க. அமெரிக்கா $12,000 பெர் கேபிட்டால இருந்து 7.5 டைம் வளர்ந்து இன்னைக்கு $90,000 இருக்காங்க. சைனா வந்து 72வது இடத்துலையும் அமெரிக்கா 8வது இடத்துலையும் இருக்கு. இப்போ பங்களாதேஷோட நீங்க பெர் கேபிட்டா கம்மி கம்மிங்கிறாங்க இந்த பாப்புலேஷன் ஃபேக்டர்னால அப்படி சொல்றாங்களே, அவங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். இது பாருங்க, நம்பர் 1 பெர் கேபிட்டல் யாருன்னா லக்சம்பர்க், நம்பர் 2 சிங்கப்பூர், கத்தார் 5, UAE 6. அப்படின்னா இவங்கெல்லாம் அமெரிக்காவோட இவங்கெல்லாம் பெரியவங்களா? அந்த மாதிரி தான் அந்த பெர் கேபிட்டா கம்பேரிசன்ங்கிறது அது வந்து நம்மளுடைய பாப்புலேஷன் ரிலேட்டட். அதனால சும்மாவது பங்களாதேஷோட நம்ம பர் கேபிட்டால கம்மின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்மளை தலைகுனிவு வேண்டாம். சரி, இப்போ இந்தியாவும் சைனாவும் 1987 ஒரே ரேட்ல இருந்தது, $300 per person per capita. China 10% ஜிடிபியில் வளர்ந்து 30 வருஷம் கன்சிஸ்டண்டா 10% வளர்ந்து 50 மடங்கு உயர்ந்து இன்னைக்கு அந்த 300 × 50 இன்னைக்கு அந்த $15,000 வந்துருச்சு. நாம என்ன பண்ணோம், அந்த 30 வருஷத்துல 6.2% பெர் ஆனம்ல வளர்ந்தோம் ஜிடிபியில. அவங்க 10ல வளர்ந்தோம், நம்ம 6.2ல வளர்ந்தோம். அதனால நம்ம 10 மடங்கு தான் ரைஸ் ஆகி 300 3000 ஆயிருக்கு, அவங்களோட 300 15,000 ஆயிருக்கு. சரி, இப்போ இந்தியா வந்து 6.5%ல வளர்ந்தால் நம்ம 2047ல நம்ம 35 ட்ரில்லியன் எக்கானமி ஆயிடுவோம். 4.2 ட்ரில்லியன்லேருந்து 35 ட்ரில்லியனுக்கு போயிடுவோம் 6.5%ல வளர்ந்தால். அப்படின்னா ஒரு அந்த ஜிடிபி பெர் கேபிட்டா அப்போ $25,000 இருக்கும். 8%ல வளர்ந்தோம்னு சொன்னீங்கன்னா அது வந்து 2047ல நாம 50 ட்ரில்லியன் ரீச் ஆயிடுவோம். ஜிடிபி பெர் கேபிட்டாங்கிறது $33,000 ஆகும். ஆக இந்த ஜிடிபிங்கிறது 300லேருந்து இப்போ 87ல 300லேருந்து இப்போ 3000 ஆகி இந்த 3000லேருந்து 6.5% க்ரோத்ல அது $25,000 ஆகும். 8% க்ரோத்ல அது வந்து $33,000 ஆகும். 50 ட்ரில்லியன் ஜிடிபியை நம்ம ரீச் பண்ணலாம் 8%ல வளர்ந்தோம். அதனால எதுக்கு இவ்வளவு சொல்றேன்னா, இந்த மாதிரி வளரணுங்கிறது நெசசிட்டி. அதனால 6லேருந்து 8% மினிமம் குரோத் வேணும் அப்படிங்கிறது நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து ஒரு முக்கியமான எண் என்னன்னா the GDP by sector contribution. இந்த ஜிடிபியில நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டார் வந்து 18% கண்ட்ரிபியூட் பண்ணுது, இண்டஸ்ட்ரி 27%, சர்வீசஸ் 55%. சர்வீசஸ் தான் IT sector, all other services 55%. So 18 agriculture, 27 industry, 55 நம்மளுடைய சர்வீசஸ். எவ்வளவு மக்கள் இதில் என்கேஜ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 43% அக்ரிகல்ச்சர், 25% இண்டஸ்ட்ரி, 32% சர்வீஸ் செக்டர். அதாவது 43% ஆஃப் the labour force வந்து என்கேஜ் ஆகி அவங்க கொடுக்குற கண்ட்ரிபியூஷன் 18% அக்ரிகல்ச்சர்ல. வேற சர்வீஸ்ல 32% பீப்புள் என்கேஜ் ஆகி அவங்க கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் 55%. ஸோ இதுல இருந்து நமக்கு தெரியுது அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டிங்கிறது கம்மியா இருக்குங்க, அதை ஏற்றணும். ஸோ அது வந்து ஒரு ஃபேக்டர் நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இதே இது நம்ம அமெரிக்கால பார்த்தோம்னா நம்ம 18% அக்ரிகல்ச்சர்னா அவனுக்கு ஒரே பர்சன்ட், அவனுக்கு ஒரே பர்சன்ட் தான் அக்ரிகல்ச்சர்ல, 19% மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, 80% சர்வீசஸ். ஸோ அவனுடைய லேபர் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா கரெக்டாக ஈக்குவலாக இருக்கு. அவன் productivity is more or less equal. 1% labour, 1% GDP அக்ரிகல்ச்சர்ல, 19% industry, 19% GDP percent ஜிடிபியில் அவன் பர்சன்டேஜ், 80% சர்வீசஸ், அதே 80% GDP percentage. Productivity is equalise. சைனால பார்த்தீங்கன்னா 23% எங்கேஜ்டு பீப்புள், அவங்க அக்ரிகல்ச்சர்ல கொடுக்குற கண்ட்ரிபியூஷன் 7%. நம்ம ஒன்று, அவனுக்கு 7% அக்ரிகல்ச்சர்ல வருது. அப்புறம் 29% ஆஃப் the people engage ஆயிருக்காங்க எதுல? இண்டஸ்ட்ரியில. அவங்க கொடுக்குற ஜிடிபி கண்ட்ரிபியூஷன் 37%. ஸோ மேனுஃபேக்சரிங்ல அந்த இண்டஸ்ட்ரியில அவங்க ப்ரொடக்டிவிட்டி அதிகமாக இருக்கு. அதே மாதிரி சர்வீசஸ்ல 48% எங்கேஜ் ஆகி 56% கொடுக்குறான், மோர் ஆர்லெஸ் சேம். ஸோ சைனாவையும் இந்தியாவையும் கம்பேர் பண்ணீங்கன்னா நம்மளுடைய சர்வீசஸ் 55, சைனாவும் 48. எங்க நம்ம இது பண்றோம்னா நம்ம அக்ரிகல்ச்சர்ல இருக்கோம் 18%, சைனா 7%ல இருக்கான். வேற இண்டஸ்ட்ரியில அவன் அதிகமா இருக்கான். இண்டஸ்ட்ரியில அவனுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமா இருக்கும். இந்த ஃபேக்டரை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்தது ஜிடிபி டாப் 10 கண்ட்ரீஸ் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு இண்டிகேஷன். அது ஜஸ்ட் யூஎஸ்ஏ இன்னி டேட்ல ஜிடிபி ட்ரில்லியன் டாலர், யூஎஸ்ஏ 30, China 20, Germany 5, Japan 4.4, India 4.25, UK 3.7, எல்லாம் ட்ரில்லியன் டாலர் லட்சம் கோடி. France 3.3, Italy 2.5, Canada 2.3, Brazil 2.3. இதுல குரோத் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியா தான் அதிகம், 6.5%. நமக்கு அடுத்த குரோத் ரேட் யாருன்னா சைனா 4.5%. அமெரிக்கா 2.2ல குரோ ஆகுது. அதுக்கப்புறம் அதெல்லாம் 1%, ஜப்பான் 1%, ஜெர்மனி 1%, இந்த லெவல்ல தான் குரோத் இருக்கு. ஸோ இதுதான் ஜிடிபியினுடைய இந்த நம்பருடைய இது. இப்போ நம்ம ஜிடிபி பர் கேபிட்டா அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மைண்ட்ல வச்சிருக்கோம். அடுத்த ஒரு டேர்ம், முக்கியமான சொல் இந்த தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா பிஸ்கல் டெபிசிட், நிதி பற்றாக்குறை. ஸோ அப்படின்னா என்னன்னா ஒரு நாடு அது செலவழிக்கிற தொகையோட அதனுடைய வருவாய் குறைவா இருந்ததுன்னா அதுதான் டெபிசிட். இப்போ நம்ம வீட்டிலேயே பாருங்க, 100 ரூபா சம்பாதிக்கிறோம், 120 ரூபா செலவாகுதுன்னா 20 ரூபா டெபிசிட். அதை கடன் வாங்கி நம்ம மேனேஜ் பண்ணுவோம். ஸோ இதுதான் நாட்டு லெவல்ல பிஸ்கல் டெபிசிட். ஸோ செலவு அதிகமாக இருக்கு, வரவோட செலவு அதிகமாக இருக்கு. அது இன்னொன்று நோட் பண்ணும், அந்த பற்றாக்குறைங்கிறது ஒரு 4% இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அதே 4% லெவல்ல நம்ம மூலதனம் செலவுகள் அந்த ஜிடிபியில் மூலதன செலவும் அந்த 4%, ஏன்னா டிஃபென்ஸு செலவழிக்கிறாங்கல்ல, அது மூலதன செலவும் அதில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4%. பற்றாக்குறையும் 4%, மூலதன செலவும் 4% இருந்தால் என்ன அர்த்தம்னா, நாம கடனை வாங்கி டே டு டே சாப்பாடு சாப்பிடல, கடனை வாங்கி மூலதனம் பண்றோம். இந்த மூலதனம் பிற்காலத்தில் நம்மளுக்கு வருவாயா வரும். அதனால இந்த 4% பற்றாக்குறை, 4% ஜிடிபியில் மூலதனம்ங்கிறது, ஸோ that is fine. வேற இதே நமக்கு நிதி பற்றாக்குறை 4%, ஆனால் 2% தான் நம்ம ஜிடிபியில் மூலதன செலவுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நாம அந்த 4% அந்த கடன் வாங்குறதுல பாதி போர்ஷன் நம்ம டே டு டே செலவுக்காக எடுத்துக்கிறோம், மிச்சம் உள்ள பாதியை தான் மூலதனத்துல போடுறோங்கிறோம். இது டேஞ்சர் சிக்னல். ஆக அந்த பற்றாக்குறை இருந்தாலும் டெபிசிட் இருந்தாலும் நம்ம அதோட நம்ம மூலதன செலவு ஜிடிபியில் எவ்வளோ பர்சன்ட்டுங்கிறது ரெண்டையும் கம்பேர் பண்ணி கடனை வாங்கி அன்றாட செலவு பண்றோமா, கடனை வாங்கி மூலதனம் பண்றோமா அப்படிங்கிறத நம்ம இவாலுவேட் பண்ணணும். இப்போ லாஸ்ட் 10 வருஷத்துல ஃபிஸ்கல் டெபிசிட், நம்மளுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா -5%. இது நம்ம ஏசியா பசிபிக் எல்லா கண்ட்ரீஸ்னுடைய ஆவரேஜ் பார்த்தா -3.5%. நாம 5%ல இருக்கோம் லாஸ்ட் 10 இயர்ஸ். இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் பர்சன்டேஜ் எப்படி இருந்ததுன்னா 2015லேருந்து 19 வரல எப்படி போச்சுன்னா 4.1, 3.9, 3.5, 3.5, 3.4 அப்படியே இது குறைஞ்சு குறைஞ்சு 3% வர அளவுக்கு, அது அருண் ஜேட்லி பீரியட்ல அந்த 3% வர அளவுக்கு அவர் கொண்டு வந்துட்டு இருந்தார். ஆனா 2020 கோவிட் வந்தது, அது கதையே மாத்திடுச்சு. ஸோ அதனால அந்த கோவிட் வருஷத்துல நமக்கு 2021ல 9.2%, அப்புறம் ஃபிஸ்கல் டெபிசிட் 6.7, 6.4, 5.6, 4.9 பட்ஜெட் பண்ணாங்க. இந்த வருஷம் 4.8ல முடிக்கிறோம், பட்ஜெட் 4.9. ஆக அந்த கோவிட்னால 9.2 போனது குறைஞ்சிட்டே வர ஆரம்பிக்குது. இந்த வருஷம் 4.8க்கு வந்திருக்கு. அடுத்த வருஷம் பட்ஜெட்ல 4.4 அப்படின்னு வச்சிருக்காங்க. கிராஜுவலாக அதை டிக்ளைன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ இந்த டெபிசிட் அதிகமாச்சுன்னா நிறைய செலவு பண்ணலாம் எஜுகேஷனல் தான். ஆனால் கவர்மெண்ட்டோட கடனும் அதிகமாகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாகும், நம்மளோட ரேட்டிங் டவுன் ஆகும், டவுன் கிரேட் ஆகும். அதனால எஃப்டிஐ குறையும். அதுக்கப்புறம் நம்ம வாங்குற கடனுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தி ஆகும். அதனால நம்ம அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் நிதி பற்றாக்குறையும் ஒரு அளவோடு வச்சுக்கணும். ஸோ நாம இப்போ 4.4% லெவலுக்கு வரோம். ஏற்கனவே 3க்கு வந்துட்டு இருந்த நாம கோவிட்னால மறுபடியும் ஏறி மறுபடியும் இப்போ 4.4%ல வந்து நிற்குது. ஸோ வரவும் அதிகரிக்கணும், செலவும் அதிகரிக்கணும். ஆனால் ஃபிஸ்கல் டெபிசிட் அதிகரிக்கக்கூடாது, ஒரு லிமிட்டோடு இருக்கணும். இதையும் நாம் நினைவில் வச்சுக்கணும் அந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம பேசும்போது.